ஸ்கூலுக்கு போகிறாங்க, நோன்பு கடமையாயிடுச்சு, நோன்பு வச்சுட்டு இருக்கிறோம், தாகம் பசி வருது, தாகத்துக்காக குடிச்சா 6000 ரூபாய் தரணும். அதுக்காக என்ன செய்யணும்? அல்லாஹுக்காக பொறுமையுடன் காத்து கொண்டே இருந்தால். இன்னும் அதிகமாக கேட்கக்கூடிய கேள்விகள் என்னவென்றால், நோன்பு நேரத்தில் தலைக்கு எண்ணெய் போடலாமா? தாராளமாக போடலாம். சில பேர் நோன்புன்னு சொன்னாலேயே அப்படி துப்பிட்டே இருப்பாங்க, து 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 அப்படி துப்பிட்டே இருக்கிற தேவையில்லை. சின்ன சின்ன எச்சில் வந்து தொண்டையில போனா பிரச்சனை இல்லை. எப்போன்னு சொன்னா வாங்க சொல்ற வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வெள்ளிக்கிழமை ரமதானுடைய மாதம் இருக்கும். ஆகையினால் நோன்பு குறித்து சில அடிப்படை சட்டங்கள், ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த சட்டங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அந்த சட்டங்களை இன்று நாம் கேட்போம். ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பது ஒவ்வொரு பருவம் அடைந்த ஆண் பெண் மீது கடமையாகும். கடமை இஸ்லாத்தின் 5 தூண்களில் ஒரு தூண் ரமதானுடைய நோன்பு. எல்லோரும் வைக்க வேண்டும். ஆனால் 2 வகையான மனிதர்கள் இந்த நோன்பு, முஸ்லிம்கள் இந்த நோன்பு வைப்பது குற்றம், வைக்கக்கூடாது. முதலில் யாரு? மாதவிடாய் காலத்தில் இருக்கின்ற பெண்கள், அவங்க இந்த நோன்பு வைக்கக்கூடாது. விட்ட நோன்புடைய நோன்பு கதாவாக வைக்க வேண்டும். கதா என்றால் அதுக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட நேரத்தில் செய்தால் அதுக்கு பேர் அதா. அதா அந்த காலம் போனதற்கு பிறகு அந்த காலத்துல நாம செய்யல, அதை விட்ட செயல் மற்ற காலத்தில் நாம் செய்தால் அதுக்கு பேர் என்ன? கதா. அப்போ இந்த பெண்கள் ஹயஸுடைய காலத்தில், மாதவிடாய் காலத்தில் இருக்கின்ற பெண்கள் அந்த நோன்புகளை வைக்கக்கூடாது. அந்த நோன்புகளுடைய கதா மற்ற நாட்களில் வைக்க வேண்டும். ஒரு சிறிய சட்டம், தொழுகைகள் அந்த காலத்தில் விட்டால் அந்த தொழுகைகளுடைய கதா இல்லை, அந்த தொழுகை கதா தொழுணும்னு சொல்லி இல்லை, ஆனா நோன்புடைய கதா இருக்கு. இரண்டாவது, நிஃபாஸுடைய காலத்தில் இருக்கின்ற பெண்கள். நிஃபாஸ் என்றால் என்ன? குழந்தை பிறந்ததற்கு பிறகு அந்த 40 நாட்கள், 40 நாட்கள் என்று சொல்லுவார்கள். சில பெண்களுக்கு அது 38 நாள், 37 நாள் மாறும். 40 நாள் என்று பெரும்பாலான பெண்களுக்கு அந்த 40 நாள். அந்த 40 நாள்ல இருக்கின்ற பெண்கள், நிஃபாஸுடைய காலத்தில் இருக்கின்ற பெண்கள் நோன்பு வைக்கக்கூடாது. விட்ட நோன்புடைய கதா மற்ற நாட்களில் செய்ய வேண்டும்.
சிலருக்கு நோன்பு விடுவதற்கு அனுமதி இருக்கு. நோன்பு இப்போ நாம பார்த்தது இந்த இரண்டு வகைகள் வந்து இவங்க வந்து நோன்பு வைக்க கூடாது, குற்றம் வைத்தால். ஆனா இப்போ நான் சொல்ல போற நபர்கள் அவர்களுக்கு அனுமதி உண்டு, நோன்பு விடலாம், நோன்பு வைக்கலாம், விட்ட நோன்புடைய கதா பிறகு வைக்க வேண்டும். அவர்கள் யாரு? நோயாளி, நோயின் காரணமாக கஷ்டமாக இருக்கு, நோன்பு வைக்க முடியல, அல்லது நோன்பு வைக்கிறது கஷ்டமா இருக்கு, அல்லது நோன்பு வைக்க முடியும் ஆனா மருந்து சாப்பிடாம நோன்பு வைத்தால் ஒரு நாள் 2 நாளில் குணமாகின்ற நோய் 5 நாள் 4 நாள் 6 நாள் அதிகமாகிவிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் நோன்பு விடுவதற்கு அனுமதி உண்டு. பிறகு கர்ப்பிணி பெண், பிரெக்னன்ட் உமன், அவங்களுக்கு வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க, இல்லை நோன்பு வச்சா குழந்தைக்கு வந்து நஷ்டம், வைக்கக்கூடாது, அல்லது அவங்களால முடியல. அப்படிப்பட்ட பெண்களுக்கும் அனுமதி இருக்கு நோன்பு விடுவதற்காக. பிறகு நோன்பு விடணும்னு சொல்லி இல்லை, நோன்பு வைக்க முடிஞ்சிச்சுன்னா அல்ஹம்துலில்லா. ஆனா குழந்தைக்கு பாதிப்பு என்று இருந்தால் நோன்பு விடுவதற்கு அனுமதி உண்டு. சரியா? அதுக்கு பிறகு பால் ஊட்டுகின்ற பெண், தன் குழந்தையை பால் ஊட்டுகின்ற பெண் நோன்பு வைத்தா சரியான முறையில பால் ஊட்ட முடியாது, அந்த உண்மையான அச்சம் பயம் இருந்தால் அவங்களுக்கும் நோன்பு விடுவதற்கு அனுமதி உண்டு. பிறகு அந்த நோன்புடைய கதா பிறகு வைக்க வேண்டும். பிறகு பயணத்தில் இருக்கின்றவர்கள், பயணம் என்றால் ஹனஃபி முறையில் 93 92 கிலோமீட்டர், சிலர் 78 என்று சொல்லுவார்கள், நான் 99 92 93 என்று சொல்கிறார்களே அந்த சொல்லை வச்சு சொல்கின்றேன். 93 கிலோமீட்டர் பயணத்தை ஆரம்பித்து விட்டால் அல்லது பயணத்தில் இருந்தால் அவர் நோன்பு விடலாம். ஆனால் அந்த பயணம் நோன்புடைய நேரம் ஆரம்பமானதற்கு முன்பு அவர் அந்த பயணம் ஆரம்பிக்க வேண்டும். இப்போ நோன்புடைய நேரம் வந்து 5 மணி, 5 மணிக்கு நோன்பு நேரம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னா அவர் 4:30 மணிக்கே ஊரை விட்டு கிளம்பிட்டார் சொன்னா அந்த நாளுடைய நோன்பு விடுவதற்கு அவருக்கு அனுமதி இருக்கு. ஆனா அவர் வந்து காலையில 8 மணிக்கு போறாரு, 7 மணிக்கு போறாரு. அப்போ நோன்பு ஆரம்பித்ததற்கு பிறகு பயணம் ஆரம்பித்தால் அந்த ஒரு நாளுடைய நோன்பு விடுவதற்கு அனுமதி இல்லை. அதுக்கு பிறகு பயணம் ஆரம்பித்ததற்கு பிறகு அவர் நோன்பு விடலாம். 15 நாளுக்கு குறைந்த பயண அந்த ஊர், எந்த ஊருக்கு நாம போறோமோ 15 நாளுக்குள் நான் அங்கே இருப்பேன்னு சொல்லி நியத்து வைத்தால் நோன்பு விடுவதற்கு அனுமதி உண்டு. ஆனா அந்த ஊர்ல போன உடனே நான் இங்கே 15 நாள் தங்க போறேன்னு சொல்லி நியத்து செய்த உடனே அவர் முகீம் ஆயிடுவாரு, அந்த ஊர்ல தங்கக்கூடியவர் ஆயிடுவார். அவருக்கு நோன்பு விடுவதற்கு அனுமதி இல்லை. புரிஞ்சிச்சாங்க? வேற யாரு? வயசாகிவிட்டது, 80 வயசாயிடுச்சு, 75 வயசாயிடுச்சு, முடியல, இனிமே நோன்பு வைக்க முடியல, அப்படிப்பட்டவர்கள் நோன்பு விடலாம். பிறகு கதாவும் செய்ய முடியாது இல்ல, நோன்பு விட்டுறாரு முடியலன்னு சொல்லி மற்றவங்க இது வரைக்கும் நான் சொன்னவங்க எல்லாமே வந்து பிறகு கதா வைக்கலாம். ஆனா இவங்க கதா வைக்க முடியாது, முடியல. அல்லது ஒரு நோய் வந்துச்சு, எப்படிப்பட்ட நோய் சொன்னா இனிமே நிவாரணம் அடைய முடியாது, ஹை லெவல் சுகர், நோன்பும் வைக்க முடியாது, இனிமே அவருக்கு வந்து பூர்ண நிவாரணமும் கிடைக்காது, இனிமே நோன்பு வைக்க முடியாது வாழ்க்கையில இந்த நோயின் காரணமாக. அப்படிப்பட்ட நபர்கள் கூட நோன்பு விடலாம். ஆனா இவங்க என்னங்க செய்யணும்? ஹதா வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. ஒவ்வொரு நோன்புக்கு பதிலாக ஒரு ஃபித்யா கொடுக்க வேண்டும். ஃபித்யா என்றால் என்ன? ஒரு ஏழைக்கு 2 வேளை சாப்பாடு கொடுக்க, உணவு கொடுக்க வேண்டும். அந்த வேல்யூ எவ்வளோங்கன்னு சொல்லி பார்த்தா ஒரு ஃபித்ரா அளவுக்கு வேல்யூ. ஷாஃபை படி பார்த்தா 3 கிலோ 200 கிராமு, ஹனஃபி படி பார்த்தா 2 கிலோ 400 கிராம். கருத்து வேறுபாடு இருக்கு, சண்டை போடக்கூடாது, சண்டை போடவே கூடாது. புரிஞ்சிச்சாங்க? அப்போ ஏறத்தாழ ஒரு 100 ரூபாய் வரும். அப்போ வயசானவங்க இனிமே நோன்பு வைக்க முடியல, 80 வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னா 30 நோன்புக்கு பதிலாக 30 ஃபித்ரா இந்த காலத்துல 3000 ரூபாய் அவங்க வந்து ஃபிதியா கொடுக்க வேண்டும். இது வரைக்கும் புரிஞ்சிச்சாங்க? இதுக்கு பிறகு கஃபாரா என்று இருக்கிறது, பரிகாரம், கஃபாரா. இந்த கஃபாரா ஒரு நோன்பு விட்டா கஃபாராவும் கொடுக்கணும், நோன்புடைய கதாவும் வைக்கணும். இவங்க யாரு? ரமதானுடைய நோன்பு வைத்ததற்கு பிறகு நோன்புல 3 விஷயங்கள் செய்யக்கூடாது. சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, மனைவியுடன் முழுமையாக, புரிஞ்சுக்குங்க, முழுமையாக சேரக்கூடாது. இந்த 3 செயல்கள் செய்யக்கூடாது. ஒருவர் ரமதானுடைய நோன்பு, மற்ற நோன்பு இல்லை, ரமதானுடைய நோன்பு வைத்ததற்கு பிறகு இந்த 3 காரியங்களில் ஏதோ ஒன்று ஒரு காரியம் தன்னுடைய ஆசைக்காக செய்தால் நோன்பு முடிந்துவிடும். அந்த நோன்புடைய கதாவும் வைக்கணும், அந்த நோன்புக்கு பதிலாக பரிகாரமாக கஃபாரா என்று கொடுக்க வேண்டும். நோன்புடைய கஃபாரா என்ன?
ஒரு அடிமை இருந்தால் விடுதலை செய்ய வேண்டும். இந்த காலத்துல நம்முடைய நாட்டில் உலகத்திலே யாருமே எனக்கு தெரிந்த அளவுக்கு அடிமை என்று யாருமே இல்லை. சரி, அடிமை இல்லை, இப்போ என்ன செய்யணும்? தொடர்ந்து 60 நாட்கள் நோன்பு நோட்ப வேண்டும். தொடர்ந்து 60 நாள். நடுவுல ரமதான் வரக்கூடாது, நடுவுல பண்டிகை நாள் வரக்கூடாது, நடுவுல பக்ரீதுடைய 3 நாட்கள் இருக்கக்கூடாது. இந்த நாட்கள்ல ரமதானுடைய நோன்பு, ஈதுல் ஃபித்ருடைய நோன்பு, ஈதுல் அத்ஹாவுடைய நோன்பு, மற்ற பக்ரீதுடைய 3 நாட்களுடைய நோன்பு வைக்கக்கூடாது இல்லை. அப்ப இந்த நாட்கள் இல்லாத 60 நாட்கள் தொடர்ந்து நோன்பு வைக்க வேண்டும். விட்டால் மீண்டும் 60 நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும். முடியலங்க, ரமதானுடைய நோன்பே வைக்க முடியல, 60 நாள் நோன்பு வைக்க முடியுமா? அப்படிப்பட்டவர்கள் ஒரு நோன்புக்கு பதிலாக ஒரு ஃபித்ரா அளவுக்கு ஏழைங்களுக்கு தர வேண்டும். அப்போ ஒரு நோன்புல தன்னுடைய ஆசைக்காக தன்னுடைய 60 ஏழைகளுக்கு 60 நோன்பு நோக்க வேண்டும். முடியலன்னு சொன்னா 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். அப்போ ஒரு ஏழைக்கு 100 ரூபாய் என்றால் 60 ஏழைகளுக்கு எவ்வளவு ஆயிடுச்சு? 6000 ரூபாய் தர வேண்டும். கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஸ்கூலுக்கு செல்கின்ற பெண்கள், ஸ்கூலுக்கு போறாங்க, நோன்பு கடமையாயிடுச்சு, நோன்பு வச்சுட்டு இருக்கிறோம், தாகம் பசி வருது, தாகத்துக்காக குடிச்சா 6000 ரூபாய் தரணும். அதுக்காக என்ன செய்யணும்? அல்லாஹுக்காக பொறுமையுடன் காத்து கொண்டே இருந்தால் தானாகவே மலக்குமார்களுடைய உதவி வந்துடும். நாமெல்லாம் அந்த காலத்துல கடந்து தான் வந்து இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். சரி, இன்னும் அதிகமாக கேட்கக்கூடிய கேள்விகள் என்னவென்றால், நோன்பு நேரத்துல தலைக்கு எண்ணெய் போடலாமா? தாராளமாக போடலாம். காதுல போடக்கூடாது, மூக்குல எண்ணெய் போட மாட்டாங்க. காதுல எண்ணெய் போடக்கூடாது, ஏன்னா அது வந்து தொண்டையில வந்துடும். தலைக்கு எண்ணெய் போடலாம். முடி வெட்டலாமா? தாராளமாக வெட்டலாம். நகங்கள் வெட்டலாமா? தாராளமாக வெட்டலாம். வேற என்ன கேள்வி வரும்? அத்தர் பூசலாம். சிலர் வேணாம்னு சொல்லுவாங்க, மக்ரூ தன்சீஹி என்று சொல்லுவாங்க. மக்ரூ தன்சீஹின்னு சொன்னா செய்யாமல் இருந்தா நல்லது, செய்தால் குற்றம் இல்லை. ஒருவர் நோன்பு நேரத்துல மறந்து சாப்பிட்டால் அல்லது குடித்தால் நோன்பு முடியாது. நமக்கு முன்னால இரு நபர்கள் இருக்கிறாங்க, ஷாரிஃபும் இருக்கிறாரு, ரைஹானும் இருக்கிறாரு. ரெண்டு பேரும் சாப்பிடுறாங்க.
ஆனா ஷாரிக் எப்படி இருக்காரு சொன்னா, நல்லா ஹெல்த்தியா இருக்கிறாரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு, மறந்துட்டாரு ரமதான் சொல்லி. ஆனா ரைஹான் வந்து ரொம்ப ஒல்லியா இருக்காரு. ரைஹான் வந்து முடியல, மயக்கத்துல காலையிலிருந்து வேலை செஞ்சு செஞ்சு லேப்டாப்புக்குள்ள போய் உள்ள வேலை செஞ்சு அப்படியே வீக்கா இருக்கிறதுனால ரைஹானும் பிரியாணி சாப்பிட்றாரு, ஷாரிஃபும் சாப்பிட்றாரு, ரைஹானும் சாப்பிட்றாரு. சட்டம் என்ன, இவர் பிரியாணி நிப்பாட்டினா கூட அவருக்கு எதுவுமே ஆகாது. அவருக்கு போய் காதுல சொன்னோமா, நோம்புப்பா நீ, சரி சரி, அவ்வளவுதான். அந்த அந்த அது சாப்பிட்டது அவருக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த உணவு, மறந்துட்டாருல்ல, கூடும் நோம்பு கண்டினியூ பண்ணலாம். ஆனா இவருக்கு சொல்லக்கூடாது. இவர் நல்லா பிரியாணி சாப்பிட்டு சட்னி அந்த ஹல்வா சாப்பிட்டுட்டு அந்த முட்டை எல்லாம் சாப்பிட்டதுக்கு பிறகு அப்புறமா அவருக்கு சொன்னோம், பாய் நீங்க நோம்பு பாய். ஏன் ஹசரத் சொல்லலை? இல்லை, நீங்க வந்து ரொம்ப வீக்கா இருக்கீங்க, உங்களுக்கு மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க, அந்த பயம் இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டீங்களா, இப்போ என்ன செய்யணும், நோம்பு கண்டினியூ பண்ணுங்க பாய். சாப்பிட்டது என்ன, அல்லாஹ் கொடுத்த உணவு. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? பல்லு தேய்க்கிறது மிஸ்வாக் பண்ணா பிரச்சனை இல்லை, விரலால் பல்லு தேய்த்தால் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த பேஸ்ட் இருக்கு பாருங்க, இந்த பேஸ்ட் நாம பேஸ்டால் பல்லு தேய்த்தால் இந்த சின்ன கேப் இருக்குல்ல, இதிலிருந்து உள்ள போகுது, உள்ள போய் தொண்டையில போயிடுச்சின்னு சொன்னா நோன்பு முடிஞ்சிடும். அதனால முடிந்த அளவுக்கு பேஸ்ட் வந்து அவாய்ட் பண்ணணும், மிஸ்வாக் யூஸ் பண்ணணும், விரல் யூஸ் பண்ணணும்.
வாயிலே அந்த டேஸ்ட்.
டேஸ்ட்டு பிரச்சனை இல்லை, இதுல போகக்கூடாது. அதானே சமையல் செய்கிறாங்க, ஹோட்டலில் ஷெஃபாக இருக்கிறாங்க, அல்லது கணவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, கொஞ்சம் மிளகா கம்மியாயிடுச்சு உப்பு கம்மியாயிடுச்சுன்னா திட்டுவார். அந்த மாதிரி கணவங்கள்லாம் போயிட்டாங்க. பெரும்பாலானவங்க கபரஸ்தான்ல கபர்ல தூங்கிட்டு இருக்காங்க நிம்மதியா. இப்போ இருக்கிற கணவர்களுக்கெல்லாம் உப்பு கம்மியா இருக்குன்னு சொன்னா என்ன ஆகும், அல்லாஹு அக்பர், இப்பெல்லாம் பயந்து அடங்கி இருக்கிறாங்க. சப்போஸ் ஒரு கணவர் அப்படி இருக்கார், அந்த காலத்துல ஒரு கணவர் அவருக்கு வந்து உப்பு சரியா இல்லை அது இல்லைன்னு சொன்னா திட்டுவார். அந்த மாதிரி ஒருத்தர் மீதி இருக்கிறார் இந்த உலகத்தில்னு சொன்னா, அப்படிப்பட்ட மனைவி வந்து, அல்லது குழந்தைக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும், கரெக்டா சூடா இருக்கா இல்லையா, அல்லது ஷெஃபா இருக்கிறாங்க, அப்படிப்பட்டவங்க லேசா வெறும் அந்த டேஸ்ட் தெரிகிற அளவுக்கு அது வந்து அவங்க வந்து டேஸ்ட் பண்ணலாம். டேஸ்ட் தான் பண்ணலான்னு சொன்னேன். ஒரு சில பேர் டேஸ்ட் பண்ணுவாங்கன்னா 2 ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அப்படி டேஸ்ட் பண்றதெல்லாம் கூடாது. வேற என்னங்க, வாந்தி வந்தா நோன்பு முடியாதுங்க. ஃபுல் வயிறு வாந்தி வந்தா கூட நோன்பு முடியாது.
ரத்தம் வெளியில வந்தா கூட நோன்பு முடியாது. சில பேர் நோம்புன்னு சொன்னாலேயே அப்படி துப்பிட்டே இருப்பாங்க, து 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 அப்படி துப்பிட்டே இருக்கிற தேவையில்லை. சின்ன சின்ன எச்சில் வந்து தொண்டையில போனா பிரச்சனை இல்லை. எப்போன்னு சொன்னா வாயில ஃபுல்லா சேர்த்து எச்சில் ஃபுல்லா சேர்த்து குடிச்சாதான் நோன்பு போகும். இன்னொரு விஷயம், பாங்கு சொல்ற வரைக்கும் சஹர் பண்ணிட்டு இருக்கணும். அப்ப இப்ப ஹதீஸ் எடுத்துட்டு வந்துருவாங்க. இந்த காலத்துல பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? சட்டங்கள் சொன்னோம், சட்டங்கள் சொன்ன உடனே ஏதாவது ஒரு ஹதீஸ் கொண்டு வர்றாங்க, முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். பாங்கு சொல்ற வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் நோன்புடைய நேரம் ஆரம்பம் ஆனதற்கு பிறகுதான் பெரும்பாலான பள்ளிவாசல்களில் பாங்கு சொல்றாங்க. நோன்புடைய தொழுகையுடைய நேரம் ஆரம்பமாயிடுச்சு. தொழுகையுடைய நேரம் ஆரம்பமாயிடுச்சுன்னு சொன்னா நோன்புடைய நேரமும் ஆரம்பமாயிடுச்சு. நாம வந்து தொழுகையுடைய நேரம் ஆரம்பமானதற்கு முன்பு ஃபஜருடைய பாங்கு சொன்னோம்னு சொன்னா ஃபஜருடைய பாங்கு இல்லை. அது ஃபஜருடைய பாங்குன்னு சொன்னா ஃபஜருடைய நேரத்துல தான் ஃபஜருடைய பாங்கு கொடுக்கணும். ஃபஜருடைய நேரத்துல பாங்கு கொடுக்கணும்னு சொன்னா அது நோன்புடைய நேரம். அப்போ பாங்கு சொல்ற வரைக்கும் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம்னு சொன்னா நோன்பு நேரம் ஆரம்பமானதற்கு பிறகு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனா ஒரு ஹதீஸ் வருதுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, கையில தண்ணி இருந்துச்சு, பாங்கு சொல்ற நேரத்துல குடிச்சிருங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த அர்த்தம் இல்லை. அதை பத்தி விளக்கமாக நம்ம சொல்லலாம். பெரும்பாலான இமாம்களுடைய கருத்து என்ன, நோன்புடைய நேரம் ஆரம்பம் ஆனதற்கு பிறகு சாப்பிடக்கூடாது. ஆகையினால் எல்லா பள்ளிவாசல்களில் நோன்புடைய நேரம், அதாவது ஃபஜருடைய நேரம் ஆரம்பம் ஆனதற்கு பிறகுதான் பாங்கு சொல்றாங்க. ஆகையினால் முடித்திடணும். ஹாதியார் கொடுத்த காடு, அதுலயும் சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது. ஹாதியார் கார்டு கொடுப்பாங்க, அந்த கார்டுல ஒரு நேரம் இருக்கும், நோன்புடைய கடைசி நேரம். அந்த நேரத்துக்கு 2 நிமிஷம் முன்னாலேயே சாப்பிட்டு முடிச்சிடணும். வேற என்னங்க, இஃப்தாரோடைய நேரமும் சண்டை போடக்கூடாது. இஃப்தாரோடைய நேரமும் கொஞ்சம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் உறுதியா நமக்கு தெரிஞ்சிடணும். ஆமா சூரியன் மறைஞ்சிச்சு, இப்போ சாப்பிடலாம்னு சொல்லி. அந்த சண்டை போடுறதுல ருசி இருக்கும் சில பேருக்கு. சில பேருடைய ருசி என்னன்னு சொன்னா சண்டை. சண்டை இல்லைன்னு சொன்னா வாழ்க்கை போரா இருப்பாங்க. ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போனா சண்டை இல்லைன்னு சொன்னா சண்டே இல்லைங்க. சண்டை வந்துச்சுன்னு சொன்னா இவருக்கு வந்து ஜோஷா இருக்கும். சண்டை போடுறவங்க மோசமானவங்க, எல்லா பிரச்சனைகள் அவங்கனாலதான் வருது. வேற என்னங்க கேள்வி?
நோன்பு நேரத்துல குளிப்பு மனைவியுடன் சேராம கனவால் அல்லது வேற ஏதோ ஒரு விஷயத்தால் குளிப்பு கடமை ஆயிடுச்சின்னு சொன்னா நோன்பு முடியாது, குளிக்கலாம். ஹனஃபில அந்த குளிப்பு கடமையான குளிப்பு குளிக்கின்ற நேரத்தில் அந்த குளிப்பின் 3 ஃபர்துகள். ஒன்று, தலையிலிருந்து கால் வரைக்கும் முழு உடம்பு தண்ணி போக வேண்டும். இரண்டாவது, கொப்பளிப்பு, வாய் கொப்பளிப்பு செய்யற நேரத்துல இந்த இது இருக்குல்ல, தொண்டைக்குள்ள தண்ணி போகணும், செய்யணும். இது கடமை அந்த குளிப்புல. ஆனா நோம்புல இது செஞ்சா தண்ணி உள்ள போயிடும்ல, அப்போ நோம்பு நேரத்துல மன்னிப்பு இருக்கு. அது செய்யாம வெறும் மேல் வாய் மட்டும் கழுவுனா போதும், வாயில இருக்கிற மேல் பகுதி. மூக்குல கூட நிறைய தண்ணி போடக்கூடாது, லைட்டா போட்டு சரிப்படுத்திக்கணும். வேற ஏதாவது கேள்வி இருக்கா? நீயத்து வந்து நான் நோம்புடைய ரமதானுடைய நோன்பு வைக்கிறேன் என்ற உள்ளத்தில் இருக்கிறதுக்கு பேர் தான் நீயத்து. நாவால் சொல்றது சிறந்தது. நாவால் அந்த கார்டுல என்ன எழுதியிருப்பாங்கல்ல, நவைத்து சௌம கதின் அனதாயி ஃபரதி ரமதானா அல்லாஹும்மா இன்னி அசூமு கத. இதுல கூட சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது. சண்டை கோழியா நாம, சண்டை சேவலா நாம, சண்டை போட ஆடா நாம இல்ல. நாம எல்லாத்துக்கும் தெரியும் நீயத்துன்னு சொன்னா மனசுல இருக்கிற எண்ணம், ஒரு உறுதியான நான் செய்ய போறேன், அதுக்கு பேர் தான் நீயத்து. நாவால் சொல்றது சிறந்தது. என்ன அது சிறந்தது? அப்ப நீ சொல்லாதப்பா, சண்டை போடாம போப்பா நீ. சஹர் சாப்பிடுறோம் பாருங்க, சஹர் சாப்பிடுறோம் இல்ல, அந்த சஹர் சாப்பிடுறதே ஒரு நியத்து தானுங்க. மற்ற நாள்ல சஹர் சாப்பிட போறோமா? அல்ஹம்துலில்லாஹ் ஆயிடுச்சு. நாவால் சொல்றது சிறந்தது, மறந்துட்டா பிரச்சனை இல்லை. சஹருக்கு முன்னால் குளிப்பு கடமை ஆயிடுச்சுன்னு சொன்னா சிறந்தது என்ன? குளிச்சுட்டு சஹர் சாப்பிடுறது தான் சிறந்தது. நல்ல முறையில நாம வந்து குளிப்போம். வேற என்ன இருங்க கேள்வி? இன்ஜெக்ஷன். இப்போ இந்த காலத்துல என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா இன்சுலின் சொல்லி வந்திருக்கு. சுகர்ல இருக்கிறவங்க இன்சுலின் போடுவாங்க. இன்சுலின் போட்டா நோன்பு வைக்க முடியும். அப்போ அவங்களுக்கு என்ன செய்யணும்? கொஞ்சம் கவனமா கேளுங்க. இமாம்கள் மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கு. ஒரு செக்ஷன் சொல்றாங்க, தொண்டையிலிருந்து ஏதாவது ஒண்ணு போனாதான் நோன்பு முடியும். இன்னொரு செக்ஷன் சொல்றாங்க, இல்ல, உடலில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு சக்தி தரக்கூடிய ஏதாவது ஒன்று உடலிலிருந்து எந்த பகுதியிலிருந்து நீங்க உள்ள ஏத்துனாலும் நோன்பு முடிஞ்சிரும். இரண்டு கருத்துகள்.
அப்போ நாம என்ன செய்யணும்? ஒருவர் இருக்கிறாரு, இன்சுலின் அல்லது ஏதாவது இன்ஜெக்ஷன் இருக்கு, அந்த இன்ஜெக்ஷன் போட்டுட்டாருன்னா நோன்பு வைக்க முடியும். அந்த இன்ஜெக்ஷன் போடலைன்னு சொன்னா நோன்பு வைக்க முடியாது. அப்போ அவர் சொல்றாரு, நான் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு நான் நோன்பு வைக்க முடியுது. அப்போ நோன்பு வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அப்போ இவங்களுக்கு அந்த இமாம்கள் சொன்னாங்கல்ல, தொண்டையிலிருந்து போனாதான் நோன்பு முடியும்னு சொல்லி, அவங்களுடைய கருத்துப்படி அந்த இன்சுலின் போட்டுட்டு நோன்பு வைக்கலாம். மற்றவர்கள் இன்சுலின் இல்லாம கூட நோன்பு வைக்கலாம்னு சொல்லியிருந்தா முடிந்த அளவுக்கு அது வந்து நோன்புக்கு பிறகு இன்ஜெக்ஷனோ இன்சுலினோ போட்டுக்கலாம். கேள்வி கேளுங்க. இதே யூடியூபுக்கு கீழே கூட நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல பதில் சொல்லுவோம். வாட்ஸ்அப்புடைய நம்பரும் நம்ம கொடுத்துட்றோம் இன்ஷா அல்லாஹ். அந்த நம்பர்ல கூட நீங்க வந்து உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். எது நாம கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.